நம்ம தயார் நிலையில் இருக்கிற நம்முடைய தேசாபிமானன் ஐயா அவர்களை அழைக்கிறேன். வாருங்கள் ஐயா.
நன்றி நன்றி ஐயா, நன்றி ஐயா. இளமையில் கல், அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. மிக இள வயதில் கற்றால் அது காலாகாலத்துக்கும் மனதில் அப்படியே பசுமரத்து ஆணி போல் பதிந்துவிடும். அந்த வகையில் இளமையில் கற்கின்ற இந்த இளங்குயில்களை பார்க்கின்ற போது உள்ளம் பூரிக்கின்றது, உவகை கொள்கிறது. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா என்கின்ற பாரதியின் வடிகளை அடிகளை ஒற்றி இந்த வைகறை பொழுதினிலே காலை நேரத்தினிலே அருமையான திருக்குறள்களை அள்ளி அள்ளி பருகுகின்ற ஒரு வாய்ப்பு இந்த இளம் சிறார்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதற்கு அடித்தளமாக இருக்கின்ற பார்த்தசாரதி ஐயா அவர்கள் மற்றும் நமது காமராஜர் ஐயா அவர்கள், அவர்கள் அனைவரையும் தெய்வமாக போற்றி இந்த சிறார்கள் வணங்கி அவர்களுடைய அறிவுரையை ஏற்று திருக்குறளை முற்றிலுமாக பயில வேண்டும். இந்த ஆயிரத்தி ஐநூறாவது நிகழ்ச்சியிலே இந்த குழந்தைகளை பார்க்கின்ற போது அப்படியே மலர்கள் பூக்கின்ற பூங்காவனம் போல் தெரிகின்றது. அந்த ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்களையும் படித்து அதன் பொருளை உணர்ந்து எதிர்காலத்தில் நல்ல வாழ்க்கை முறையினை அமைத்து தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாய் திகழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.